ரோகிணிக்கு வில்லியாகும் விஜயா, வசமாக சிக்கிய ரோகிணி, குதூகலத்தில் முத்து, செம்ம பரபரப்பில் சிறகடிக்க ஆசை. யதார்த்தமான கதைக்களத்தில் விஜய் தொலைக்காட்சியில் படுஹிட்டாக ஒளிபரப்பாகி வரும் தொடர் சிறகடிக்க ஆசை. இப்போதைக்கு விஜய் டிவியின் டிஆர்பி மானத்தை காப்பாற்றக்கூடிய ஒரே சீரியல் என்றால் அது சிறகடிக்க ஆசை சீரியல் தான். இந்த சீரியலில் நடிக்கும் ஒவ்வொரு கேரக்டரையும் இயக்குனர் சரியாக தேர்ந்தெடுத்து நடிக்க வைத்திருப்பதுதான் இந்த சீரியலின் பிளஸ் பாயிண்ட். இதில் ரோகிணி கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகை சல்மா அருண் அந்த கேரக்டருக்கு நச்சுன்னு பொருந்தியிருக்கிறார். இந்த ஹிட் சீரியலின் தினசரி எபிசோடை இடைவிடாமல் பார்த்து நேயர்கள், குறிப்பாக ரோகிணி பற்றிய விஷயங்கள் முத்து மற்றும் விஜயாவிற்கு எப்போது தெரிய வரும் என்று நேயர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அதற்குள் முத்து மீனாவிற்கு பிரச்சனை வந்துவிட்டதால் கதை வேறு போக்கில் திரும்பிவிட்டது. அதைத் தொடர்ந்து மீண்டும் குதூகலமான எபிசோடோடு வரப்போகிறது. அதாவது ஒரு வழியாக மனோஜுக்கு வேலை கிடைத்து விடுகிறது. எப்படியோ வேலை கிடைத்து விட்டது என்ற நிம்மதியில் வீட்டிற்கு திரும்புகிறார் மனோஜ். வீட்டிற்கு வந்ததும் விஜயாவிடம் ஒரு சீக்ரெட்டை சொல்கிறார். மனோஜ் சொன்ன சீக்ரெட்டை கேட்டவுடன் விஜயா குண்டை தூக்கி போட்டது போல் ஒரு ரியாக்ஷன் கொடுக்கிறார். தொடர்ந்து மனோஜ், ரோஹிணி மற்றும் வீட்டில் இருப்பவர்கள் எல்லோரும் முன்னிலையிலும் எனக்கு வேலை கிடைத்து விட்டது என்று சொல்கிறார். குறிப்பாக எனது படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றாற்போல கனடாவில் வேலை கிடைத்திருக்கிறது என்று சொல்கிறார். இந்த விஷயத்தை கேட்டதும் ரோஹிணிக்கு தலைகால் புரியவில்லை. உடனடியாக மனோஜை கட்டிப்பிடித்து மகிழ்ச்சியை தெரிவிக்கிறார். ஆனால் இங்குதான் கதையில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்கிறது. அதாவது வேலை முக்கால்வாசி உறுதியாகிவிட்டது. ஆனால் அதற்கான அப்பாயின்மெண்டை லெட்டரை வேண்டுமென்றால் 14 லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால் பாஸ்போர்ட் விசா கிடைத்துவிடும் என்று முழு விபரத்தையும் மனோஜ் கூறுகிறார். இதை கேட்டதும் ரோகிணியின் முகம் உடனடியாக வாடி போகிறது. அதே சமயம் இந்த கூத்தெல்லாம் பார்த்து கொண்டு முத்து மற்றும் அண்ணாமலை சந்தோஷத்தில் குதூகலமாக கொண்டாடுகிறார்கள். அத்துடன் இனி இது சம்பந்தமாக மனோஜ் செய்த ஒவ்வொரு காமெடியும் தினமும் பார்த்து ரசிக்கலாம் என்று சொல்லிக்கொண்டே முத்து விழுந்து விழுந்து சிரிக்கிறார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் விஜயா மனோஜுக்காக 14 லட்சம் ரூபாய் உங்க அப்பாவிடம் கேட்டு வாங்கி கொடு என்று ரோகிணியை டார்ச்சர் செய்ய தொடங்குவார். ஏற்கனவே சிட்டியிடம் 1 லட்சம் கடன் வாங்கி வட்டி கட்டி கொண்டிருக்கும் ரோகிணி 14 லட்சத்திற்கு என்ன செய்வது என்று விழி பிதுங்கி நிற்க, ஒவ்வொரு நாளும் என்னம்மா உங்க அப்பாவிடம் கேட்டியா, 14 லட்சம் எப்ப வருகிறது என தொடர்ந்து விஜயா நச்சரிக்க, மறுபக்கம் மனோஜும் கனடா போக வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது, 14 லட்சம் கட்டவில்லை என்றால் இந்த வேலை கேன்சல் ஆகிவிடும் என ரோகிணியை டார்ச்சர் செய்ய இருக்கிறார் மனோஜ். மறுபக்கம் ரோகிணி, மனோஜ், விஜயா ஆகிய மூவரையும் கேலி கிண்டல் செய்ய அடுத்தடுத்து விறுவிறுப்பாக செல்ல இருக்கிறது சிறகடிக்க ஆசை.
உங்கள் Dinaseval.